வணக்கம் நண்பர்களே, எமினன்ட் பர்சனாலிட்டி சிறந்த மனிதர்கள் அந்த வரிசையில நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்மாழ்வார் ஐயா. இது வந்து part two video. Part one பார்க்காதவங்க நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், தவறாம பாருங்க. பார்ட் ஒன்ல வந்து நம்மாழ்வார் ஐயாவோட சிறந்த தொகுப்புகளை ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு இருந்தோம். அவரை பத்தின குடும்ப குறிப்புகள், அதுக்கப்புறமா அவரு நீம் பேட்டன் வேம்புக்காக காப்புரிமை எப்படி கஷ்டப்பட்டு வாங்கி ஜெயிச்சாரு அதை பத்தி பார்த்தோம். காடுகளோட மகத்துவத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தாரு, அதுக்காக அவர் என்னென்னலாம் செஞ்சாரு, அவர் மேடைகள்ல என்ன பேசினாரு அதை பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறமா கல்வேரியா ட்ரீ, அந்த கல்வேரியா ட்ரீக்கும் டோடோ அப்படிங்கிற பறவைக்கும் உள்ள அந்த உறவு எப்படி இருந்தது, ஒரு பறவை இல்லைன்னா ஒரு பறவை இனம் அழிஞ்சிருச்சுன்னா அந்த மரத்தோட இனமும் அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த இடத்துலதான் நம்மாழ்வார் ஐயா என்ன பதிவு பண்றாரு அப்படின்னா, இந்த உலகம் இந்த பூமி வந்து வெறும் மனிதர்களுக்கானது மட்டுமல்ல, விலங்குகள் செடி கொடி பறவைகள் எல்லாருக்கும் சொந்தமானது, அவங்களையும் நம்ம அணைச்சு கொண்டுட்டு போகணும். அப்படி இருந்தாதான் நம்ம வாழ முடியும். இந்த சைக்கிள்ல ஏதாவது ஒரு இடம் பிரேக் ஆச்சுன்னா நம்ம அந்த இனமே கிடையாது அப்படின்னு அவர் வந்து போற இடங்கள்லாம் சொல்லுவாராம். சொல்லப்போனா அவர் வந்து வேற ஏதாவது ஒரு தலைப்பை பத்தி பேச போனாலுமே இந்த பயோசைக்கிளை பத்தி அவர் தவறாம பதிவு பண்ணுவாராம். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது ஒரு உதாரணத்துக்காக கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறள் முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. அதாவது கிடைத்ததை பகிர்ந்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் எல்லாவற்றிலும் தலையாய அறம். அறத்திலேயே சிறந்த அறம் இதுதான் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த இடத்துல நம்மாழ்வார் ஐயா பதிவு செஞ்ச மாதிரி நம்மளும் வந்து என்ன பண்ணணும், இந்த பூமி மனிதர்களுக்கானது மட்டும் இல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு விலங்குகளையும் செடி கொடி பறவைகள் எல்லாத்தையுமே நம்ம அணைச்சு கொண்டுட்டு போனா மட்டும்தான் நம்ம இங்க வாழ முடியும் அப்படிங்கிறத நம்மளும் புரிஞ்சுட்டு செயல்படணும். அடுத்தது வந்து நம்மாழ்வார் ஐயா மீத்தேன் திட்டத்துக்காக பயங்கரமா போராடினாரு. அது வரக்கூடாதுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா இன்னைக்கு அது கேள்விக்குறியாதான் இருக்கு இப்ப வரைக்குமே. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா மீத்தேன் திட்டம் வந்ததுன்னா அந்த விளைநிலங்கள் வந்து எந்த அளவுக்கு மோசமா போகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த புகைப்படம். சில இடங்கள்ல வந்து சில பேர் வந்து தப்பா பதிவிடுறாங்க. அதாவது நம்மாழ்வார் ஐயா வந்து ஒரு வேளாண் செய்யறவரு, அவர் வந்து டெக்னாலஜி பத்தி அவருக்கு என்ன தெரியும், அவர் இப்படி எதிர்க்கிறதுனால சில பேர் கண்மூடித்தனமா அவரை ஃபாலோ பண்றாங்க, இப்படிலாம் தவறான கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா டெக்னாலஜியை வந்து விரல் நுனியில வச்சிருந்தவர் நம்மாழ்வார் ஐயா. நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் கூட ஐயாக்கு தெரியும். அவர் இந்த இடத்துல கூட என்ன பதிவு பண்றாருன்னா, மீத்தேன் திட்டத்துக்கு வந்து நான் எதிரி கிடையாது, ஆனா அது இந்த பகுதியில இந்த இடத்துல வேண்டாம் அப்படிங்கறதான் அவர் சொல்றாரு. சொல்ல போனா ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனும் நம்மாழ்வார் ஐயா எப்பவுமே சொல்வாரு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோலயே பார்த்தோம், அவர் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துக்கு இணையாக பஞ்சகவ்யாவை நம்மளே தயாரிச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு இல்லையா? அதே மாதிரிதான் இந்த மீத்தேன் திட்டத்துக்கு பதிலாக ஒவ்வொருத்தருமே தங்களோட வீடுகள்ல வந்து அந்த மாட்டு சாணத்தை வச்சு நம்மளே வந்து மீத்தேன் கேஸ் தயாரிக்கலாம் அப்படின்னு இதுக்கு ஒரு மாற்று வழியும் கொண்டுட்டு வர்றாரு. அவர் எப்பவுமே மாற்று வழியை சொல்லிட்டு தான் அதை சொல்லுவாரு. அந்த வகையில அந்த தவறான கருத்துக்களை பதிவு பண்ணவங்களை தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், தப்பான கருத்துக்களை பதிவு பண்ணாதீங்க. நம்மாழ்வார் ஐயா வந்து டெக்னாலஜியை வந்து ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருந்தாரு. அவர் சொல்றது என்ன அப்படின்னா, திட்டங்கள் டெக்னாலஜி எல்லாமே நல்லதுதான், வரவேற்க வேண்டிய விஷயம் தான். ஆனா இங்க இந்த விளைநிலங்களுக்கு அது தேவையில்லை, இது வந்து நம்ம நிலத்தை மலடாக்கிடும் அப்படின்னு சொல்லி அவர் போராடினாரு. சரி, அடுத்த திட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிடி பிரிஞ்சல். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய நியூஸ் சேனல்ல பார்த்திருக்கோம். ஆஹ் கொஞ்ச நாளா வந்து இது ரொம்பவே போராட்டங்கள்ல இருந்தது. ஆனா கடைசியில இன்னைக்கு நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கும் பிடி பிரிஞ்சல் என்ன பண்றது, இன்னைக்கு வந்து ஒரு ஒரு காய்கறியா ஒவ்வொரு பழங்களா உள்ள மரபணு மாற்றப்பட்டது உள்ள வந்துட்டே தான் இருக்கு. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து லெஃப்ட் சைட்ல வந்து அப்போ அந்த போராட்டம் நடந்த போது எடுக்கப்பட்ட ஒரு சின்ன புகைப்படம்.
கீழே வந்து பிடி பிரிஞ்சால சில வகைகள், இந்த பேர்லாம் பாருங்களேன், உத்தரா, கஸ்லா, நயன்தாரா, I S D zero zero six, பேர்லாம் டிஃப்ரெண்டா இருக்கு. கீழே நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து நான் பிடி பிரிஞ்சால் பிடி பிரிஞ்சாலுக்குள்ள ஒரு சின்ன வேறுபாடு. பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாலிஷ்டா இருக்கு பாத்தீங்களா, ஷைனிங் அடிக்குது பாருங்க. இந்த மாதிரி காய்கறி எல்லாம் காய்கறியா இருந்தாலும் சரி பழங்களா இருந்தாலும் சரி, அது வந்து கண்டிப்பா வந்து ரசாயனம் தெளிக்கப்பட்ட ஒரு பழமா தான் இருக்கும். இந்த மாதிரி பூச்சி வந்து இருக்குன்னா இது ஒரிஜினல். நம்ம சில நேரம் வந்து கத்திரிக்காய், மோஸ்ட்லி கத்திரிக்காயில பூச்சி இருக்கும், அது வந்து ஒரிஜினல் தான், அதை பத்தி ஒன்றும் கவலைப்பட வேணாம். நம்ம கடைக்கே போனாலுமே பாத்தீங்கன்னா கண்ணுக்கு வந்து பல பல ஷைனிங்கா இருக்கிற காய்கறி பழங்களை தான் போய் வாங்குவோம். ஆனா உண்மை என்னன்னா அந்த ஷைனிங் கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்க சில ரசாயனம் தெளிக்கிறாங்க. அதுதான் வந்து பயங்கரமான மோசமான காய்கறி. ஆனா இப்படி ஓரமா பாவம் போல கடையில கொஞ்சம் இருக்கும் பாருங்களேன், அதுதான் வந்து ஒரிஜினல். சரி, இந்த மாதிரி பிடி பிரிஞ்சாலுக்காக ஐயா போராடினாரு. ஆனா அது வந்து தோல்வியில முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய மரபணு மாற்றப்பட்ட பொருட்கள் உள்ள வந்துட்டு இருக்கு. இதனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு. அரசாங்கம் வந்து இதை தலையிட்டு இது என்ன அப்படின்னு பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்காக நம்மாழ்வார் ஐயா ஒரு எடுத்துக்காட்டா இருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அவர் பாத்தீங்கன்னா தன் வாழ்ந்த காலத்துல ஒரு முறை கூட அவரு இந்த ட்ரெயின் பஸ்ஸை தாண்டி வேற எதுலயுமே பயணிச்சதில்லை. அப்படி இல்லைன்னா நடந்தே போயிருவாரு, எவ்வளவு தூரம்னாலும் நடந்தே போவார் அவரு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அவர் ஒரு விஷயம் பதிவு பண்றாரு. அவர் எப்பவுமே வந்து இன்னொருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கு முன்னாடி அவர் அதை வாழ்ந்து காட்டுவாரு. அந்த மாதிரி அவரு நிறைய பேர் வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்களா, ஐயா நீங்க வந்து எங்களுக்காக இந்த மீட்டிங் இவ்வளவு தூரம் வரீங்க, நாங்க உங்களுக்கு வந்து ஆஹ் மனமுவந்து இந்த பரிசை கொடுக்குறோம், தயவு செஞ்சு இந்த காரை வாங்கிக்கோங்க, நிறைய பேர் கிஃப்ட் எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா நம்மாழ்வார் ஐயா அதை வாங்கலையாம். அதுக்கு காரணத்தையும் அவர் சொல்றாரு, சுற்றுச்சூழலை பாதிக்கிற மாதிரி எனக்கு கிஃப்டை தயவு செஞ்சு தராதீங்க, அதனாலதான் நான் வந்து கால்நடையா போறேன், இல்லைன்னா ட்ரெயின் பஸ்ஸை யூஸ் பண்றேன் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. சோ இதே மாதிரி நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச அளவுக்கு சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம கர்நாடகத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள ஒரு பெரிய பிரச்சனைனா அது காவிரி பிரச்சனை. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒவ்வொரு டைமும் இந்த இஷ்யூ வந்துட்டு தான் இருக்கு. காவிரி படுகை பாதுகாப்புக்காக நம்மாழ்வார் ஐயா பயங்கரமா போராடினாரு. காவிரி தண்ணீர் பாத்தீங்கன்னா வீராணம் ஏரி வழியா சென்னை, திருப்பூர், ராமநாதபுரம் நம்ம இந்த மாவட்டங்கள்லாம் நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதை தொடர்ந்து வந்து அது தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய விளைநிலங்கள், அந்த அங்கதான் வந்து நிறைய நெல் வந்து பயிரிடுறாங்க, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த இடத்துல நம்மாழ்வார் ஐயா ஒரு விஷயத்த பதிவு பண்றாரு. காவிரி பிரச்சனை வெறும் தஞ்சாவூரோட பிரச்சனை மட்டும் இல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த காவிரி படுகை பாதுகாப்புக்காக அவர் பயங்கரமா போராடினாரு. அது மட்டும் இல்லாம ஃபாஸ்ட் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட்லாம் எதுக்கு, நம்மளோட ஹை அதாவது இயற்கை முறையில இருக்கக்கூடிய தானியங்கள் இருக்கு இல்லையா, அதுவே போதுமே, எதுக்காக இந்த ஃபாஸ்ட் ஃபுட்னு சொல்லி அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டோட அதோட கெடுதலை வந்து மக்களுக்கு புரியும்படி நிறைய இடங்கள்ல அவர் போய் பேசியிருக்காரு. அதுக்கப்புறமா ஒற்றை நடுவு முறை, ஒற்றை நடுவு முறை பண்ணது நம்ம தான் அப்படிங்கறத வந்து அவரு முன் வச்சு அதுலயும் ஜெயிச்சிருக்காரு. பாருங்களேன், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் அது நம்ம தான் ஆரம்பிச்சோம் அப்படிங்கறதே நம்மளுக்கு தெரியல. ஆனா நம்மாழ்வார் ஐயா வந்து ரொம்ப ஜாக்கிரதையா ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிச்சு அந்த உரிமையை வந்து விட்டு கொடுக்காம அவர் எல்லா இடங்களையும் போய் போராடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம உணவு அரசியலை பத்தி நல்லாவே புரிஞ்சிருந்தாரு நம்மாழ்வார் ஐயா. அவர் வந்து அதனாலதான் வந்து இப்ப எங்கேயாவது போய் ஒரு இடத்துல நம்மளே வந்து நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம், ஏன் நம்மளே சில நேரம் யோசிச்சிருப்போம், கொய்யாவை விட ஆப்பிள் ரொம்ப நல்லது, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு, அப்ப அதுதான் நல்லது அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம் இல்லையா. ஆனா சில விஷயங்கள் புரிஞ்சதுக்கு அப்புறமா தான் புரியுது, நம்ம நிலத்துல விளையிறதுதான் வந்து உண்மையான சத்து, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அந்த வகையில நம்மாழ்வார் ஐயாவும் பதிவிடுறாரு. அதாவது ஆப்பிளை விட நெல்லி, கொய்யா இந்த மாதிரி பழங்கள்ல வந்து அதிகப்படியான சத்து இருக்கு, இது நம்மளோட நிலத்துல விளைஞ்சது அப்படின்னு சொல்லி அவர் அதோட மகத்துவத்தை வந்து மக்களுக்கு நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த எண்ணெய் எப்படி உற்பத்தி ஆகுது, அந்த எண்ணெயை வந்து நம்ம அதுக்கு இணையா வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உணவு அரசியலை வந்து அவர் நன்கு புரிஞ்சதுனாலதான் மக்களுக்கு அதை எப்படியாவது சொல்லணும்னு அவரு தன்னுடைய உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் துடிச்சிட்டு இருந்தாராம். அடுத்தது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் சுனாமி வந்த போது இந்தோனேஷியா வந்து ரொம்பவே வந்து பாதிப்புக்குள்ளானாங்க. அது மட்டும் இல்லாம இங்கேயும் சரி நிறைய இடங்கள் வந்து பாதிப்புக்குள்ளாச்சு. அப்போ அந்த சமயத்துல வந்து நம்மாழ்வார் ஐயா என்ன பண்றாரு அப்படின்னா, இந்தோனேஷியால வந்து கிட்டத்தட்ட முப்பது மாதிரி பண்ணைகள் அமைச்சாராம், மாடல்ஸ், முப்பது மாடல்ஸ். அது மட்டும் இல்லாம அறுபதுக்கும் மேற்பட்ட கிராம விவசாய பயிற்சி மையம் அவரு செஞ்சு கொடுத்தாராம். அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பண்ணைகள் வந்து ஒரு ஒரு கிராமங்களுக்கும் அவரு நடந்தே போய் பண்ணி கொடுத்தாராம். இது வந்து அந்த சுனாமி வந்து அந்த அந்த வருடத்துக்கு அடுத்தது இதெல்லாம் அவரு செஞ்சிருக்காருன்னு சொல்லி இதுவும் வந்து அவர் வரலாற்றுல வந்து ஒரு பெரிய இடத்தை பிடிச்சிருக்கு. இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்காரு, அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லைங்க. ஒரு ஒரே ஒரு மாதிரி அமைக்கிறதே பெரிய விஷயம். அவர் கிட்டத்தட்ட முப்பது மாதிரி பண்ணைகள் அமைச்சிருக்காரு, அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாய பயிற்சி மையங்களையும் வந்து அவரு செஞ்சு கொடுத்திருக்காரு. இது வந்து பதிவு விட வேண்டிய ஒரு விஷயம். சரி நண்பர்களே, நம்ம அடுத்தது வந்து இன்னும் நிறைய இருக்கு, நம்ம வெயிட் பண்ணி பாருங்க. பார்ட் த்ரீல வந்து நம்ம நம்மாழ்வார் ஐயா மேற்கொண்டு அவர் என்னென்னலாம் கொள்கைக்காக போராடினார் அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நம்ம அடுத்த வீடியோல கண்டினியூ பண்ணலாம். Thank you.